Hi friends, welcome to namma ooru samayal. நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு, இங்கே பாரு கவுனி அரிசியில் வந்து இடியப்பம் செஞ்சுருக்காங்க, நீ வேணால் செஞ்சு உன்னோட வியூவர்ஸ்க்காக போடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வீடியோ பார்த்து அவங்க என்ன செஞ்சாங்களோ அதே ப்ராப்பராக தான் நானுமே செஞ்சேன். பட் எனக்கு மட்டும் இப்படி வந்துருச்சு, எதனாலன்னு தெரியல. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஆயிருக்கா? அவங்க சொன்ன மாதிரி அரிசியை வந்து கவுனி அரிசி எடுத்து 6 மணி நேரம் ஊற வச்சு, அதுக்கப்புறம் அதை தண்ணியெல்லாம் வடித்து காய வச்சு எல்லாமே பண்ணினேன். எல்லாமே பண்ணி அவங்க எப்படி சொல்லியிருந்தாங்களோ அதே ப்ராப்பராக பண்ணி, சரி நம்மளோட வியூவர்ஸுக்கும் ஹெல்த்தி ஃபுட்டாக நம்ம அப்லோட் பண்ணுவோம்னு நினச்சி நான் ஆசையாக இட்லி குண்டானை வந்து ஓப்பன் பண்ணேன். பட் அது எனக்கு ரொம்ப பேர் அதிர்ச்சி ஆயிடுச்சு, அந்த அளவு ஆயிடுச்சு. இந்த அரிசியை வந்து நான் காய வச்சு மிக்சியில் அரைச்சி சலிச்சு அதுக்கப்புறம் திரும்ப என்னை கடாயில் வச்சு வறுத்தேன். வறுத்து அதுக்கப்புறம் சுடு தண்ணி ஊற்றிலாம் மிக்ஸ் பண்ணி கிண்டி எல்லாமே பண்ணேன். இதில் என்ன மிஸ்டேக்குன்னு எனக்கு தெரியலை. பட் என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட சொல்லும்போது அவங்க கவுனி அரிசிலே வந்து 2 வருது, புழுங்கல் அரிசி ஒன்று வருது, பச்சரிசி ஒன்று வருது, அதில் நீ வாங்கின அரிசி என்ன அரிசின்னு தெரியலை, ஸோ அதனால் கூட இந்த மாதிரி வந்திருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் கவுனி அரிசியில் புழுங்கல் அரிசி பச்சரிசி தனியாக இருக்குங்கிறதே எனக்கு தெரியும். பச்சரிசி வந்து நார்மல் அரிசியில் உள்ள பெனிஃபிட் தான் இருக்கும், புழுங்கல் அரிசி வந்து ரேட் கூட, அதில் தான் ஃபுல் பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. நான் இதை வந்து 180க்கு 1 kg வாங்கினேன். உங்கள் ஊரில் என்ன ப்ரைஸுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் கவுனி அரிசிலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஒரு வேளை நான் நார்மல் இடியப்ப மாவு கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த இடியப்ப மாவு கூட இது கொஞ்சோன்னு ஆட் பண்ணி செஞ்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கலாம் அப்படின்னு என்னோட ஒரு ஐடியாவாக தான் இருக்குது. புளியும் போதெல்லாம் எனக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு புளியும் போது. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்க ஓகே நல்லா தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சேன். லாஸ்ட்டில் நான் இட்லி குண்டானை ஓப்பன் பண்ணும்போது தான் எனக்கு பெரிய ஷாக்கு. இதே மாதிரி வேறு யாராவது நீங்கள் கவுனி அரிசியில் இடியப்பம் சுட்டிருக்கீங்களா என்னன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த களியை வச்சு என்ன பண்ண முடியும், அப்படியே தூக்கி கீழே தான் போகணும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம், இந்த மாதிரி இல்லாமல். ஓகேங்களா? பாய்.